வந்து தன்னுடைய தகப்பனார்கிட்ட இருந்து அந்த வந்த அந்த தாக்கம், அதை தொடர்ந்து பல முயற்சிகள் பண்றாரு. ஆனா என்ன துரதிருஷ்டமோ அவருக்கு எல்லாமே வந்து தடைபட்டு தடைபட்டு போயிட்டே இருக்கு. எந்த காலகட்டத்திலையும் ஒரு வெளிச்சத்துக்கு அவரால் வர முடியல. அதாவது வந்து ஒரு இயக்குனராகவும் அவரை அவர் அடையாளப்படுத்தலை, இந்த தமிழ் திரையுலகத்துல வர முடியல, நடிகராகவும் அவரை ஏத்துக்கல. என்னமோ அப்படி ஒரு சூழ்நிலை, இப்படி ஒரு அதிர்ச்சி தகவல். இல்லை சார், அதாவது வந்து தகப்பனார் இவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்த ஒரு இயக்குனர், அவருடைய மகனா நம்ம இருந்து சினிமாவில் பெரிய அளவில் வர முடியலையே அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து இங்கே நம்ம மனோஜை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவர் வந்து அதாவது வந்து நாற்பத்தெட்டு வயசு தான் அவருக்கு இருக்கு, இப்போ ஆயிருக்கு. இப்போ வந்து திடீர்னு இப்படி ஒரு மாரடைப்பு அப்படின்னு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஒரு துயரமான செய்தி ஒன்று வந்திருக்கு. பாரதிராஜா அவர்களுடைய மகன் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாரதிராஜா அவர்களோட உடல்நிலையில கொஞ்சம் பின்னடைவு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அடுத்தடுத்து சில சோகமான சம்பவம், என்ன காரணம் சார்?
பாரதிராஜா சாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வயது வயது மூப்பின் காரணமாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்காரு. மற்றபடி வந்து பாரதிராஜாக்கும் பெருசாக உடலில் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை, ரெஸ்ட்டில் இருக்கார். சரி, எல்லாருக்குமே ஒரு வாலிபமான ஒரு வயசு இருக்கும், அப்புறம் நடுத்தரமான ஒரு வயசு இருக்கும், அப்புறம் மூத்த ஒரு வயசு இருக்கும். அந்த ஒரு மூப்பின் காரணமாக தான் ரெஸ்ட்டில் இருக்கார். பாரதிராஜாவுடைய இந்த இந்த மாதிரியான சூழ்நிலையில் பாரதிராஜா சாரை வந்து கவனிச்சுக்கிறதே மனோஜ் தான். புரியுதா உங்களுக்கு? இப்போ பாரதிராஜா சாரோட சன்னு மனோஜ் இறந்துட்டாருங்கிறது பெரிய அதிர்ச்சியான செய்தியாக இருக்குது. அதாவது வந்து எப்படி சொல்கிறது, இப்படி ஒரு செய்தி திடீர்னு வருதுங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. இதை கேட்டோன்னே ஷாக் ஆயிடுச்சு.
பாரதிராஜா அவர்களுக்கு வந்து நீண்ட நாள மனக்குறை ஒன்று இருக்குது. நம் மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இயக்குனராகவோ இல்லை நடிகராகவோ இந்த திரைத்துறையில கொண்டு வந்தோம் அப்படிங்கிற முயற்சி கடைசி வரைக்கும் அது ஒரு முடிவு இல்லாமல் போயிடுச்சு சார்.
ஆமாம்மா, சரி, இங்கே பாருங்க, அவர் வந்து ஒரு புகழ் புகழின் உச்சியில் இருந்த ஒரு இயக்குனர். இன்னைக்கும் வந்து அந்த பேரும் புகழும் பாரதிராஜா சாருக்கு இருக்கு. அவர் அறிமுகப்படுத்தாத கதாநாயகர்களே இல்லை, கதாநாயகியே இல்லை. அதாவது வந்து ஒரு புதுமுகத்தை அறிமுகப்படுத்துறதுல வந்து பாரதிராஜா வந்து ஒரு எக்ஸ்பர்ட் அப்படிதான் நம்ம சொல்லணும். பல பேரை அறிமுகப்படுத்திருக்காரு இந்த தமிழ் திரை உலகத்துக்கு. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் தன்னுடைய மகனை ஒரு கதாநாயகனாக அறி அறிமுகப்படுத்தி அவரை வந்து இந்த திரை உலகத்தில் ஒரு பெரிய இடத்துல வந்து உட்கார வச்சு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு படம் எடுக்க ஆரம்பிக்கிறார். எந்த படம்? பா தாஜ்மஹாலுங்கிற படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இயக்கம், தன்னுடைய நிறுவனத்தின் தயாரிப்பு, இதெல்லாம் மீறி மகனுக்கு வந்து சப்போர்ட் வேணும், பக்கபலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் அந்த படத்தில் போடுறாரு. ராஜீவ் மேனனுடைய கேமரா மேனா ராஜீவ் மேனனா போடுறாரு. இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கலாக எல்லாருமே ஸ்கில்டான ஆளுங்களை போட்டுட்டு ஒரு அருமையான கதை. எப்போவுமே பாரதிராஜா வந்து மண் வாசனை சார்ந்த கதைகளை சொல்லக்கூடிய ஒரு இயக்குனர். அவர் வந்து இதே மாதிரியான ஒரு கதையை தான், ஒரு கிராமத்து கதையை எடுத்து தான் ஒரு முரட்டு கிராமத்து இளைஞனா அவரை அறிமுகப்படுத்துகிறார். யார்? பாரதிராஜா மகனை. அந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி ட்ரைலர்லாம் வரும்போது வேற மாதிரி இருக்கு இந்த படம், பாரதி ராஜாவோட சன் வந்தால் பெரிய லெவலில் பேசப்படுவாருங்கிற ஒரு எதிர்பார்ப்புலாம் சினிமாவில் அப்போ இருந்துச்சு. ஆனால் படம் வந்ததுக்கப்புறம் அந்த படம் வந்து ஒரு பெரிய தோல்வியாக போச்சு. இது வந்து பாரதி ராஜா சாருக்கு வந்து ஒரு பெரிய மன வருத்தத்தை ஏற்பட்டுச்சு. அதாவது மன வருத்தம்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதாவது வந்து நம்ம வந்து எத்தனையோ பேரை அறிமுகப்படுத்தியிருக்கோமே, நம்ம மகனை அறிமுகப்படுத்தி இவ்வளோ பெரிய ஒரு தோல்வி, இவ்வளோ பெரிய சரிவுன்னும் போது அது வந்து அவர் வேதனையாக இருந்தார். அப்படி ஒரு காலகட்டத்தில் எப்படியாவது மகனை கொண்டு வரணும் அப்படின்னு அடுத்த கட்ட முயற்சி, ஒரு தகப்பனா தன்னுடைய மகனை ஒரு இடத்துக்கு கொண்டு வரணுங்கிறது எல்லா தகப்பனுக்கும் உள்ள ஒரு விஷயம் தானே. அதனால அடுத்த கட்ட முயற்சியை வந்து அல்லி அர்ஜுனான்னு ஒரு படம் சரண் இயக்கத்தில் வந்து அவர் தயாரிக்கிறாரு. அந்த படத்தில் வந்து ஒரு கிராமத்து இளைஞனா வந்து மகா தாஜ்மஹாலில் காட்டின ம மனோஜை ஒரு மாடர்ன் இளைஞனா வந்து அந்த படத்தில் காட்டுறார். வேற மாதிரியான ஒரு ஸ்டைலிஷான ஒரு கேரக்டரை கொடுத்து அந்த படம் வந்து சரண் இயக்குறாரு. அந்த படம் வந்து பாட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த படமும் வெற்றி அடையவில்லை. அதுக்கப்புறம் மனோஜ் என்ன பண்ணுறாரு, தளர்ச்சி, அதாவது சோர்வு இல்லாமல் அவர் அடுத்தடுத்த முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்படிதான் அப்போதான் வந்து கே எஸ் ரவிக்குமாரோட சமுத்திரம் படத்தில் நடிக்கிறாரு. சரத்குமார் இன்னும் நிறைய பேர் அந்த படத்தில் இருப்பாங்க. அந்த படம் வந்து சமுத்திரம் படம் வந்து ஒரு வெற்றி படம். எப்படி ஆனந்தம் படத்தில் வந்து மம்முட்டி அண்ணனாவும் சுற்றி அப்பாஸ் முரளி இப்படி கதா தம்பிகளாகவும் இருந்த மாதிரி சமுத்திரம் படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் மனோஜ் பாரதிக்கு அமைஞ்சிச்சு. பெருசாக அந்த படத்தில் பேசினாங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான வாய்ப்புகள் மனோஜ் பாரதிக்கு வரும் அப்படின்னு பேசினாங்க. ஆனால் அதுவும் வரல. நிறையா ஒன்று ரெண்டு படங்கள்லாம் தொடர்ந்து தொடர்ந்து நடித்தார். சரி ஓகே, நம்ம வந்து நம்மளோட தகப்பனார் மாதிரி இயக்குனராக மாறிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அவர் வந்து மணிரத்னத்தில் வந்து பாம்பே படத்துல எல்லாம் உதவி இயக்குனராக பணியாற்றினார். அதுக்கப்புறம் வந்து எந்திரன் படத்தில் சங்கரோடையும் உதவி இயக்குனராக பணியாற்றினார். தொடர்ந்து இந்த சினிமா மேலே இருக்கிற மோகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அவருக்கு வந்து தன்னுடைய தகப்பனார்கிட்ட இருந்து அந்த வந்த அந்த தாக்கம், அதை தொடர்ந்து பல முயற்சிகள் பண்றாரு. ஆனால் என்ன துரதிருஷ்டமோ அவருக்கு எல்லாமே வந்து தடைப்பட்டு தடைப்பட்டு போயிட்டே இருக்கு. எந்த காலகட்டத்திலையும் ஒரு வெளிச்சத்துக்கு அவரால் வர முடியல. அப்படி இருந்த ஒரு சூழ்நிலையில அடுத்து அவர் மார்கழி திங்கள் அப்படின்னு ஒரு படம், அதாவது வந்து அவர் இயக்குறார் அந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்துச்சு. அந்த படமும் ஒரு பெரிய படமாக அவருக்கு அமையலை. அதாவது வந்து ஒரு இயக்குனராகவும் அவர் அவர் அடையாளப்படுத்தலை, இந்த தமிழ் திரையுலகத்தில் வர முடியல, நடிகராகவும் அவரை ஏற்றுக்கல. என்னமோ அப்படி ஒரு சூழ்நிலை, இப்படி ஒரு அதிர்ச்சி தகவல்.
சார், அவர் வந்து அப்பா சொன்னா என்ன வேணாலும் செய்வார். தாஜ்மஹால் படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த குளத்துல குதின்னு சொன்ன உடனே அதை ஆழமெல்லாம் பார்க்காம குதிச்சிட்டாரு. அன்னைக்கு அங்க பார்த்த டெக்னீஷியன்ஸ் எல்லாமே இந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்டா இருக்காரு, இவர் பெரிய ஆளா வருவார்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது. ஆனா அதே மகன் தான் சொன்னாரு, எங்க அப்பா பேர் தான் எனக்கு ஒரு சில இடங்கள்ல வந்து வருத்தமாகவும் இருந்தது, பாரதி ராஜா மகன்னா பெரிய திமுறா அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல அவரை ஒதுக்கப்பட்டதா சொல்றாங்களே சார்.
சரி, இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்த பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, பாரதி ராஜா வந்து சில விஷயங்கள் வந்து நேச்சுரலாக இருக்கும்னு நினச்சி படத்தை எடுக்கக்கூடியவர். இந்த கிணத்துல குதிக்கணும்னா அது ரியலிஸ்டிக்காக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். அதுவும் இல்லாமல் மனேஜ் மனோஜை பொறுத்த வரைக்கும் நீச்சல் பயிற்சியெல்லாம் ஆல்ரெடி பயிற்சி பெற்ற ஒரு ஒரு நடிகர் தான். அவர் வந்து அந்த கிணத்துல வந்து என்ன இருக்கும் ஏது இருக்கும் எதை பற்றியும் கவலைப்படாமல் குதிச்சார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதோட கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு விஷயம் சொல்லலாம். அதாவது வந்து எந்த மகனும், அதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சில குழந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தூக்கி போட்டு பிடிப்பாங்க. அப்போ கூட அந்த குழந்தைக்கு வந்து என்னன்னா நம்மளை திருப்பி நம்ம தகப்பன் பிடிச்சிருவான், விட்டுற மாட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா. அந்த நம்பிக்கை வந்து அந்த குழந்தைக்கு இருக்கும். எப்பவுமே ஒரு குழந்தைக்கு தகப்பன் மேலே அதிகப்படியான ஒரு நம்பிக்கை இருக்கும். எல்லா குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தகப்பனைத்தான் ரோல் மாடலாக ஹீரோவாக பார்ப்பாங்க. அப்படி வந்து பாரதி ராஜாவை வந்து மனோஜ் வந்து ஒரு பெரிய ரோல் மாடலாகவும் ஹீரோவாகவும் பார்த்தாரு எப்ப எல்லாரையும் போல. ஆனால் அந்த படத்துக்கு அப்புறம் வந்து இந்த வெளிச்சம் நீங்கள் சொன்னீங்கல்ல, அதாவது வந்து பல இடங்கள்ல போனதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கல, சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா. எனக்கு தெரிஞ்சு அவர் திமிராலாம் நடந்துக்கிட்ட மாதிரிலாம் எதுவும் எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் இல்லை. ஏன்னா வந்து அப்படி நான் நெருங்கி பழகக்கூடிய ஒரு சில சந்தர்ப்பங்கள்லாம் இருந்துச்சு. ஒரு ஒரு ப்ராஜெக்ட் வந்து அவரை வச்சு இயக்குனராகவும் நான் தயாரிப்பாளராகவும் பண்ணலான்னு ஒரு முயற்சி அப்படிலாம் நடந்துச்சு சில காலங்களுக்கு முன்னாடி, பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ எனக்கு இருக்கின்ற தொடர்பு என்னன்னா, அவர் வந்து ரொம்ப இயல்பான நல்ல மனிதராக தான் நான் பார்த்தேன். எங்கேயும் திமிராவோ ஒரு பெரிய இயக்குனருடைய மகன் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமோ அவர் எங்கேயுமே காட்டின மாதிரி நான் பார்க்கவே கிடையாது. இது வரைக்கும் அப்படி ஒரு அப்படி ஒரு செய்தியும் கிடையாது. இதெல்லாம் ஒரு ரூமர் தான், இதெல்லாம் வரத்தான் செய்யும். அவர் சொல்ல இருக்க ஒரு சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, பாரதிராஜா சன் அப்படின்னும் போது இவர் வந்து பல இடங்கள்ல போய் சில கேரக்டர்லாம் கேட்டு வாங்கிக்க முடியாத ஒரு சில டிஃபிகல்ட்டிஸ் இவருக்கு இருந்திருக்கும். சி இவர் பெரிய இவ்வளோ பெரிய ஆளுமை, வேற ஒரு இடத்துல போய் வாய்ப்பு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன் உங்க அப்பாவே உன்னை வச்சு எடுக்கலாமே, தொடர்ந்து பண்ணலாமே அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரியான சில எப்படி சொல்றது டிஃபிகல்ட்டிஸ் இவருக்கு இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. மற்றபடி திமிரா நான் எந்த காலத்துலையும் அவரை பார்த்ததே இல்லை.
இல்ல சார், அவர் திமிரா பார்க்கல. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அவர் உட்காரதை பார்க்கும்போதே தூரத்துல இருந்து சில பேர் வந்து பாரதிராஜாவோட பையங்கிற திமிரு அப்படிங்கிற மாதிரி அவர் திமிர்த்தனம் பண்ணாமலே பல இடங்களில் பேசப்பட்டது, அவர் காதிலே விழுந்தது அப்படின்னு அவர் சொன்னாரு. இது ஒண்ணு மன உளைச்சலா இருக்கலாம், சினிமா துறையில ஜெயிக்க முடியல. ரெண்டாவது, சமீப காலத்துல அவருக்கு ஒரு சொத்து பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா அவரையும் டார்கெட் பண்ணாங்க. இந்த மாதிரி சுத்தி அவருடைய பிரச்சனைகள் எல்லாமே சேர்ந்து அவர் மன அழுத்தத்தை உண்டாக்கிடுச்சா?
இல்லை இல்லை நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. எவ்வளோ பெரிய ம ஆளுமையோட மகனாக இருந்தாலும் சில விமர்சனங்கள்லாம் எப்பவுமே இருக்கத்தான் செய்யும். சரி, விஜய் வந்து ஆரம்ப காலத்தில் நாளைய தீர்ப்புங்கிற படத்தில் நடிக்கும்போது அவரை பற்றி பல விமர்சனங்கள் வந்து அந்த செட்டில் இருக்கிறவங்க லைட் மேனு இவங்க எல்லாமே கமெண்ட் அடிச்சதா ஒரு நியூஸ் உண்டு. அது என்ன அப்படின்னா, இவரெல்லாம் நடிக்க வந்துட்டாரு, ஒரு இயக்குனர் தயாரிப்பாளருடைய மகங்கிற ஒரே ஒரு அடையாளத்தை வச்சுட்டு இந்த மூஞ்சிலாம் நடிக்க வந்துருச்சு, இப்படியெல்லாம் விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு. குமுதம் மாதிரி ஒரு பெரிய பத்திரிகையில் வந்து தவறான ஒரு விமர்சனம், தவறான ஒரு சொன்னால் இந்த மூஞ்சி அப்படிங்கிறது அதாவது உருவக்கேலி பண்ணியெல்லாம் ஒரு விமர்சனம்லாம் விஜய் பற்றி வந்துச்சு. சி இதெல்லாம் மீறி நம்ம ஜெயிச்சு காமிக்கணும். இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வந்து பாரதிராஜா சன்னு மேலே இருந்திருக்கலாம், இருந்திருக்க கூடும், புரியுதா உங்களுக்கு? ஆனால் எனக்கு பர்சனலாக அவர் தெரிஞ்ச வகையில் அவர் ரொம்ப இயல்பான எல்லாரோடையும் பழகக்கூடிய டவுன் டு எர்த் பர்சனாக தான் இருந்திருக்காரு. இது இல்லாமல் நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த சொத்து பிரச்சனைன்னு சொன்னீங்கல்ல, இதெல்லாம் வந்து இப்போ சார் அதாவது வந்து ஒரு சில காலங்களுக்கு அப்புறம் பெரிய பெரிய சொத்துன்னும் போது நிறைய அடிதடி பஞ்சாயத்தெல்லாம் வரும். பெரிய பெரிய குடும்பத்துல எல்லாம் இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து சாதாரணமாக எல்லாருமே வந்து டே டு டே கடந்து போகிற ஒரு விஷயம்தான். நம்ம குடும்பத்துலேயும் இது இருக்குது, புரியுதா உங்களுக்கு? அதனால இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. இதனாலெல்லாம் மன அழுத்தம் வந்திருக்குமா அப்படின்னா இதனால எல்லாம் மனம் அழுத்தம் அழுத்தம் வந்திருக்கிறதுக்கான காரணமும் கிடையாது.
இப்போ அவரால் வந்து ஜெயிக்க முடியலையே அப்படிங்கிற தொடர்ந்து ஒரு மன அழுத்தம் அவரை துரத்திக்கிட்டே இருந்ததா?
இல்லை சார், அதாவது வந்து தகப்பனார் இவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்த ஒரு இயக்குனர், அவருடைய மகனாக நம்ம இருந்து சினிமாவில் பெரிய அளவில் வர முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து எல்லாருக்கும் இயற் இருக்கத்தான் செய்யும். அது இயல்பான ஒரு விஷயம்தான். அது வந்து அது துரத்தி துரத்தி இவர் வந்து இப்படி ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாரா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் வந்து நிதானமாகவும் தன்னுடைய அதாவது மற்ற தொழில்களை அதாவது பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தார் மனோஜ் பாரதி, புரியுதா உங்களுக்கு? ஆனால் அப்படியெல்லாம் எண்ணங்கள் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் வர முடியலேங்கிற ஏக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும்.
ஏன்னா பல இடங்களில் பார்க்கும்போது என்ன படம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன படம் டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தமாக இருக்கும். இவர் அப்படி போன உடனே பெரிய டைரக்டரோட பையன் சொல்கிற பாரு, எதுவுமே ஜெயிக்க முடியல அப்படிங்கிற தொடர்ந்து அவர் மீது வந்து பல பேரும் அந்த மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி பேச்சுகள் இருந்ததா சொல்லப்படுது.
சார், நீங்கள் வந்து கேட்ட கேள்வியே வேற வேற கேள்வியாக கேட்குறீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து எல்லாருக்குமே உள்ள ஒரு விஷயம்தான், மனோஜ் பாரதிக்கு மட்டும் உள்ள விஷயங்கள் கிடையாது, புரியுதா உங்களுக்கு? மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கும்போது அவருடைய மகன் போது அவர் வந்து பெரிய லெவலில் ப பரிமளிக்க முடியலன்னா இப்படி சில எப்படி சொல்லுது இப்படி சில விஷயங்கள் வரத்தான் செய்யும் அவர் காதுக்கு. இதெல்லாம் வந்து யாருமே பொருட்படுத்துகிற ம பொருட்படுத்துறவங்க ஜெயிச்சது கிடையாது. பொருட்படுத்தாமல் ஜெயிச்சு காமிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்கே நம்ம மனோஜை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவர் வந்து அதாவது வந்து நாற்பத்தெட்டு வயசு தான் அவருக்கு இருக்குது, இப்போ ஆயிருக்கு. இப்போ வந்து திடீர்னு இப்படி ஒரு மாரடைப்பு அப்படின்னும் போது ஒரு அதாவது ஏற்கனவே ஒரு பைபாஸ்லாம் அவர் பண்ணியிருக்காங்க போல ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி. ரெஸ்ட்டில் இருக்கும்போது தான் திடீர்னு நெஞ்சு வலி வந்து இறந்துட்டாரு. இது வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல். அவருடைய காலங்கள் இவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் மீறி இன்னொரு விஷயம் இதில் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, புத்திர சோகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பாரதி ராஜாக்கு கொடுத்துட்டாரு. அதாவது வந்து ஆல்ரெடி வந்து பாரதி ராஜா வந்து வயது மூப்பின் காரணமாக ஒரு ஒரு டிப்ரெஷன், அது டிப்ரெஷன் சொல்லக்கூடாது, சரியான வார்த்தை கிடையாது, அது ஒரு தளர்ச்சியில் இருக்கும்போது இப்படி ஒரு சோகம் அவரை தாக்கி இருக்கணும் போது அது நிச்சயமாக பெரிய வேதனையாக இருக்கும். தகப்பனுக்கு அப்படி ஒரு வேதனையாக இருக்கும்.
இப்போ பாரதி ராஜா சார் கூட தான் இருக்காரா, இல்லை அவர் பண்ணை வீட்டில் அடிக்கடி ரெஸ்ட் எடுப்பார் அங்கே இருக்காருங்களா?
இல்லை, அது மாதிரியான தகவல்லாம் எனக்கு தெரியல. அவர் வந்து இப்போ சமீபத்தில் வந்து அவர் நம்ம நீலாங்கரையில் ஒரு வீடு இருக்குது, அங்கே தான் வந்து பாரதி ராஜா சார் வந்து இப்போ வந்து ரெஸ்ட்டில் இருக்கார். இந்த செய்தி இப்போ வந்திருக்கு, இது அவர் எப்படி தாங்க போகிறாருன்னு தெரில. அதாவது இளையராஜா மகள் பவதாரணி இறந்த போது கூட பாரதி ராஜா வந்து ரொம்ப வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு கதறி எழுதாரு. இப்போ தன் மகனே இறந்துட்டாருன்னும் போது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்.
சார் அவருக்கு பாரதி ராஜாவுக்கு ஒரே ஒரு மகன் தானா, இல்லை வேறு யாராவது கூட மகன் இருக்காரா?
இல்லை இல்லை ஜனனின்னு ஒரு மகளும் இருக்காங்க.
ஓகே, இப்போ அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அவருக்கு.
ஆமாம், அதாவது ஒரு மகன் ஒரு மகள். பாரதி ராஜா பே இப்போ மகன் பேரில் தானே, மனோஜ் கிரியேஷன்ஸ் பேரில் தானே பல படங்கள் தயாரித்தார்.
அவருடைய மனைவி குழந்தைகள் சார்?
நந்தனான்னு ஒரு நடிகை அவங்க, அதாவது மலையாளத்தில் தமிழ்ல எல்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க.
பெண் குழந்தைகள் இருக்கிறாங்களா? சரிங்க சார். இப்போ நிஜமாவே இதை கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அவங்க குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி.
நன்றி.